இது முதல மாதிரி திறக்கிறீங்க ரொம்ப மோசங்க நான் என்ன செஞ்சாலும் குறை சொல்லிக்கிட்டா இருக்கிறீங்க டூட்டி பஸ்ட் பேமிலி நெக்ஸ்ட் பிளடி ஒய்ஃப் என்ன ஏட்டையா சைக்கிள் பங்கரா முட்றேன் ஸ்கூட்டர் காரே நான் அவசரமா ஸ்டேஷனுக்கு போனேன் கொஞ்சம் லிப்ட் கொடுங்க இந்த ஸ்கூட்டர்ல ரெண்டு பேருக்கு மேல போக முடியாது சாரி சார் ஏட்டையா ஒரு வாரம் வாங்க ஸ்கூட்டர் அந்த இறக்கிடுங்க வண்டி எங்காவது மோதிடும் சார் பரவாயில்ல

இது பட்டன் உங்களுக்கு தெரியாதா பட்டன் ஒழுங்கா போடு மேன் என்ன பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்ல உங்களை பத்தி தினம் நான் நல்லா பாத்துட்டு தான் இருக்கேன் யூடியூப்ல நான் ரொம்ப கரெக்டா இருப்பேன் நிறைய பேத்த தண்ணியில காட்டுக்கு மாத்தி இருக்கேன் தெரிஞ்சுக்க என்ன மாத்த முடியாது நான் உன் புருஷ ஏ குருவி குருவி ஷோ டியூட்டி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நெக்ஸ்ட் கோ மேன் டிபேட் சா நீ வீட்டுக்கு வாடி அம்மாளே நீங்களாவது இறக்கப்பட்டு உங்க வண்டில ஏத்திட்டு வர்றீங்க நீ இதுல என்னங்க இருக்கு அம்மா இத நான் மறக்கவே மாட்டேம்மா வெளிய நிக்கறீங்க வீட்டுக்கு ஒரு நொண்டிக்கால் நீர் யானை தப்பிச்சு ஊருக்குள்ள ஓடியாந்துச்சாம் அது வீட்டுக்குள்ள பூந்துற கூடாதுன்னு நான் காவலுக்கு நிக்கிறேன் அப்படியே ஏட்டையா நிக்கிறதா நிக்கிறீங்க அப்படியே நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் காவலா இருங்க வீட்டுக்கு போடா இண்டாக குழம்பு ரொம்ப தேங்க்ஸ்மா நாளைக்கு தேசனுக்கு போகும்போது அப்படியே நம்மளுக்கு கொஞ்சம் லிஃப்ட் கொடுங்க சரி பிஞ்சு போயிரோம் ஏங்க வெளியில நின்னுகிட்டு இது ஸ்டேஷன் இல்ல நம்ம வீடு உள்ள வாங்க எக்ஸ்கியூஸ் மீ மேடம் எஸ் நீங்க உள்ள போய் யூனிஃபார்ம் மாத்திட்டுருங்க உங்க கிட்ட நான் पर्सनலா கொஞ்சம் பேசணும் just a minute இந்த வரேன் என்னங்க ஏய் உட்காராத நில்லு நாங்க

ஏதோ போனா போகுதுன்னு உன்னை நான் கல்யாணம் பண்ணிட்டேன்டி ஏய் நீ வீட்டில் போர் அடிக்கிறேன்னு சொன்ன போனா போகுதுன்னு உன்னை கரஸ்பாண்ட் கோர்ஸ் படிக்க வச்சு போலீஸ் ஊத்தி உங்க வாங்கி கொடுத்தா நீ என்னையே இந்த ஆட்டாட்டுறியா இங்க மட்டும் என்ன வாழ்தான் எங்க அம்மா கிட்ட இட்லி வாங்கி தின கரண அடக்கி வக்கில்லாம தானே என்ன கட்டிட்டீங்க ஏய் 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 பலசல கிளறாத சரி சரி கொள்ளு ரசமும் பிரண்ட தவையில வச்சிருக்கே வந்து சாப்பிடுங்க என்னது கொள்ளு ரசமும் பிரண்ட தவையிலமா ஏன்டி உங்க அப்பா குதிரைக்கு வைக்கிற கொள்ளை இன்ன நீ மறக்கலையா உங்க ஆத்தா இட்லிக்கு சட்னி ஆட்டுவாளே பிரண்ட அதையும் இன்ன நீ விடலையா

இந்த சவால் எனக்கு மட்டும் இல்ல எங்க போலீஸ் பரம்பரைக்கு ஒரு மான பிரச்சனை ஒரு நல்லவன் பேச்ச கேட்டு என்ன பேசிண்டா கூட பரவாயில்ல இந்த கோணக்காலம் பேச்ச கேட்டு என்ன பேசிட்டீங்க பின்னால நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க மேடம் டேய் அது என்ன வயக்காட்ல சேத்துல ஓட்டு மாதிரி என்ன பண்ணாலும் அந்த கால் சரியாதரா உங்க நான் பேசல டேய் கோணக்காலா என்ன மாட்டி விட்டு நீ புலகாங்கி நடையறியா கூடி சீக்கிரம் எனக்கு நல்ல காலம் பொறுக்கும்டா அப்ப இந்த ஏட்டு சிங்கமுத்து யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன் வாழ்க ஏட்டு பரம்பரை ஹ செமத்தியான கேஸ் மாட்டிருச்சுடா டேய் கோணக்காலா

நாத்தம் தாங்க முடியலயேடா தூக்குடா இந்த நெருப்பு அப்படியே விட்டுட்டு வர்றீங்க இது ஒரு கிராமத்துல பத்தி நாலு கிராம சேர்ந்தெறிஞ்சா பயர் சர்வீஸ் வந்தா கவர்மெண்டுக்கு எவ்வளவு லாஸ் மண்ணை போட்டு அனுப்புறீங்க தூக்குடா தூக்கி இதை வேற நான் எடுத்து கொடுக்கணுமா கருமா குடிச்சவனுக்கு தலையில வைடா அட்ரா

சரி எங்க அந்த ஏட்டு சிங்கமுத்து வகானா அன்னைக்கு சவால் விட்டுல இருந்து அவர் தெருதுவா பிச்சக்கார மாதிரி அலையறாரு கேஸ் பிடிக்கிறதுக்கு அப்படியாவது உருப்படி அவர் கேஸ புடிச்சிட்டு வரட்டும் நில்றா நடா மகனே உள்ள வந்து வாயை திறந்தா உளறனே ஒரே மிதி அழுகின வாழை பழ மாட்ட வாயாகி போயிடும் பானையை கீழே போட்டாதரா இதாண்டா எனக்கு சரியான ஆதார கண்ணா

காச்சிறது தப்புன்னு உனக்கு தெரியல காய்ச்சல் தானேங்க எனக்கு தொழில் வேற காய்ச்சல் தொழில்னு மேடத்துக்கு முன்னாலே என்ன சொல்றேன் மேடம் இவரை உள்ள கொண்டு போய் வச்சு ரெண்டு தாக்கு தாக்குட்டுக்கலாம் வேட்டையா கொஞ்சம் நேரத்துங்க மேடம் சிலர் உண்மையான குற்றவாளிகளை பிடித்து வருவர்களும் உண்டு சிலர் கேஸுக்காக தவறே செய்யாதவர்களை பிடித்து இழுத்து வருவதும் உண்டு இதில் இவர் எந்த ரகம் என்று பானை கொண்டு வந்தவரிடம் தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று தெரிந்துவிடும் அப்போ நீ புடிச்சிட்டு வர்ற கேஸ் சரியானது நான் புடிச்சிட்டு வர்ற கேஸ் தவறானது என் கேஸில் நீ குற்றம் கண்டாய் ஆம் பிழை இருக்குது மேடம் பிழை இருக்குது யோ யோ என்ன நடிச்சிட்டு இருக்கீங்க உங்க திருவிளையாடல கொஞ்சம் நிறுத்துங்க ஏய் பாணை இறக்கு இன்ஸ்பெக்டர் அம்மா பச பதமாரதுக்குள்ள ஏட்டை அநியாயமா என்ன இங்க கூட்டி வந்துடாருங்க மைதா மாவு பச நீத்து போய்டும் போல இருக்கு நாளைக்கு புது பட ரிலீஸ் அதுக்குள்ள நான் எப்படிங்க போஸ் ஓட்றது பசையா மைதா மாவு பசையா அப்ப நீ சாராயங்காச்சலியா

அவருக்கு அந்த பேர் பிடிக்கலன்னு எனக்கு கொடுத்தாரு நான் வாங்கிட்டேன் அமெரிக்காவில் ஒரு சவரி என்னன்னா நமக்கு என்ன பிடிக்கலையோ அத உடனே அடுத்து உங்களுக்கு கொடுத்துடலாம் உங்களுக்கு என்ன பிடிக்கலாம் அடுத்து உங்களுக்கு கொடுத்துருவீங்க எஸ் உங்க பொண்டாட்டி உங்களுக்கு பிடிக்குமா ஏன் பிடிக்கலன்னா நீ கேட்டு வாங்கிக்கலாம் கூட கோடைக்காலம் எஸ்குஸ்மி மேட் இன் ஜப்பானா இல்ல சைனாவா நோ ஐ அம் இந்தியன் गर्ल ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே இப்படி தெரிஞ்சிருந்தா அந்த குதிரைக்காரி பேல நான் உங்களை கட்டி இருப்பேனே டோன்ட் ஃபீல் மேடம் செகண்ட் சேனல் ஓபன் பண்ணிட்டுமா

இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் பட்டயங்கிட்டியுமா ஒரு மார்க்கமா வர கோவில்ல உண்ட கட்டி வாங்கற மாதிரி பாத்து விடுற தென்னமட்ட எகலிட போகுது பொங்கல்ல நெய் கம்மியா ஊத்துற இங்க பாரு நெய் பிசு பிசுங்குது அப்படியே சோப்பு டவுல கொண்டு வா என்னது பொங்கலா நேத்துக்கு வரைக்கும் அப்பனும் மகனும் ஓசி குழம்புக்கு வீடு வீடா பிச்சை எடுத்தானுங்க இன்னைக்கு நெய்யா சே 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 உங்களுக்கு மேல பாலும் பழத்தையும் சாப்பிட்டு நெஞ்ச கரிக்குது கரிக்கண்டா கரிக்க எங்காவது பேங்க்ல கொள்ளைகள் அடிச்சிட்டாங்களா அப்பனும் மகனும் இந்த ஆட்டம் போடுறாங்கடா சாமி வாட்டர் வாட்டர் சோப்

எவனாவது மீன் குழம்புக்கு குண்டாவை தூக்கிட்டு வந்துட போறான் ஏய் என்னப்பா இனிமே எவ வீட்டுக்கு ஓசி குழம்புன்னு கேட்டு போக நான் என்ன மத்தவங்கள மாதிரி பொண்ணா பத்தி வச்சிருக்கேன் கண்ணுக்கு அழகா ஒரு சிங்க குட்டியை பத்தி வச்சிருக்கேன் நான் ராஜா நீ இளவரசே பெரிய சோழர் பரம்பரை இவர் ராஜராஜ சோழன் அவர் ராஜேந்திர சோழன் தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணுக்கு அழகா டேய் அப்பா முகத்து கண்ணெல்லாம் ஒரு மாதிரி

காயே புடிச்சா தான் எனக்கு வீரமே வரும். மீன்கள மரேடியா. ரெடியா? இங்க சாப்பிடு. டேய் அந்த பாளம் பழத்தை எடுத்து வைடா. என்னடா இது? பழம் கட்ட காய கொண்டு வந்திருக்கே. பர வரல அட்ஜஸ்ட் பண்றேன். இந்தா நீ சாப்பிடு.

உதவி செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம் இந்த ரூவா போய் சாப்பிடு அவன் எனக்கு நானே தான் முக்கியம் என்னன்னா இந்த வீட்டு முன்னாடி வாழலே கிடக்குது என்ன விசேஷம் உனக்கு விவரமே புரியாதா இந்த போலீஸ்காரரு கொடுத்து வச்சவரியா வாழ்ந்தா இவர மாதிரி வாழணும் தினமும் நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு வஞ்சனை இல்லாத வயதியா எதிர் வீட்டுல இருக்க சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தர மாட்டான் ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ நல்லவரியா ரோட்ல போற புறம்போக்கு நாயகெல்லாம் என்ன பேச போகுது தெரியுமா எதிர் வீட்டுல வாடுறான கோணக்காரன் அவனை விட நம்ம நல்லா வாழலாம் நீ கொடை எடுத்து மளிகை கடைங்க போயிட்டு நான் நான் நீ நம்ம ரெண்டு பேரும் கை நிறைய என்ன கம்மியா வாடுறது ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவான்

கோணக்கால எதிர் உட்காந்து இன்னைக்கு அடிக்கிற அடியில அந்த ரெண்டு கோணக்கால தனித்தனியா பிஞ்சு போய் தொங்க போகுது எங்க போயிட்டா உமாத்திட்டுரு